Jayam Ravi நடிப்பில் உருவாகியிருந்த சைரன் படம் கடந்த வெள்ளிக்கிழமை திரையரங்குகளில் வெளியானது. keerthy suresh, anupama parameswaran என இரண்டு கதாநாயகிகள் இந்த படத்தில் நடித்திருந்தனர். Jayam Ravi கடந்த சில வருடங்களாகவே வித்தியாசமான கதைகளை தேர்ந்தெடுத்து நடித்து வருகிறார். இயக்குநரை நம்பி Jayam Ravi இறங்கிய நிலையில் அவருக்கு கைமேல் பலனாக சைரன் படம் வசூலை வாரி கொடுத்திருக்கிறது. இதற்கு முன்னதாக Jayam Ravi நடிப்பில் வெளியான முந்தைய படங்களை விட சைரன் படம் அதிக வசூலை பெற்றுதான் வருகிறது. இந்த நிலையில முதல் நாளில் சைரன் படம் 1.4 கோடி வசூல் செய்து சிறந்த ஓபனிங் கொடுத்திருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது நாள் 2 கோடிக்கு மேல் வசூல் செய்திருக்கிறது. நேற்று தினம் விடுமுறை என்பதால் சைரன் பட வசூல் எந்த மாற்றமும் இல்லாமல் அதே 2 கோடி வசூலை செய்திருக்கிறது. ஆகையால் 3 நாட்களிலே சைரன் படத்தில் வசூல் 5.4 கோடியை எட்டியுள்ளது. மேலும் படத்திற்கு தொடர்ந்து வரவேற்பு கிடைத்து வருவதால் அடுத்தடுத்த நாட்களில் வசூல் பல மடங்கு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதோடு சைரன் படத்தில் வருகையால் லால் சலாம் படத்தின் வசூல் குறைந்து வருகிறது. கடந்த வாரம் வெளியான லால் சலாம் படம் கோடிகளில் வசூல் செய்து வந்த நிலையில் இப்பொழுது சைரன் படத்தின் வருகையால் மந்தமடைந்துள்ளது. இப்பொழுது இந்தியா முழுவதுமே 20 லட்சத்திற்கும் உள்ளதா லால் சலாம் படம் வசூல் செய்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.